அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விருதுநகர் தொகுதியில் தேமுதிக தோல்வியா? 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தமிழகத்தில் நிறைவு பெற்றது. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று ஜூன் மாதம் 1ஆம் தேதி நிறைவு பெற்றது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி மாலை முதல் எக்ஸிட் போல் கருத்து கணிப்பானது வெளியிடப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறுமா என்பதை நாம் காணலாம். இந்த தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்று இருந்தது. இந்த கூட்டணியில் SDPI மற்றும் புதிய தமிழக கட்சிகளும் இடம்பெற்று இருந்தன. தேமுதிகவிற்கு 5 தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது அதிமுக தலைமை. திருவள்ளுவர் தனி தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, கடலூர் தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி மற்றும் விருதுநகர் போன்ற தொகுதிகள் ஆகும். திருவள்ளுவர் தனி தொகுதியில் நல்லதம்பி அவர்களும், மத்திய சென்னை தொகுதியில் பார்த்தசாரதி அவர்களும், கடலூர் தொகுதியில் சிவக்கொழுந்து அவர்களும், தஞ்சாவூர் தொகுதியில் சிவநேசன் அவர்களும், விருதுநகர் தொகுதியில் கட்சியினுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்தின் மகனான விஜயபிரபாகரன் அவர்களும் போட்டியிட்டார்கள். விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் கூறப்பட்டு இருந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பிலும் கூட விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும், மற்ற 4 தொகுதிகளில் வெற்றி பெறாது என்று தெரிவிக்கப்பட்டு இருந்தது. விருதுநகர் தொகுதி ஒரு பார்வை. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 14,91,695, பெண் வாக்காளர்கள் 7,63,335, ஆண் வாக்காளர்கள் 7,28,158, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 202. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களைத் தொடர்ந்து நாயுடுகள், நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார்கள், முத்தரையர்கள், பறையர்கள், இஸ்லாமியர்கள், சாலியர்கள், யாதவர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் இங்கு முக்குலத்தோரே கணிசமாக இருப்பதனால் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இவர்களே இருந்து வருகிறார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் கோட்டை என கூறப்பட்டு வரக்கூடிய ஒரு தொகுதியாகும். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிகபட்சமாக congress கட்சியே போட்டியிட்டுள்ளது. விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் என்ற இரு சட்டமன்ற தொகுதிகள் மதுரை மாவட்டத்திலும், விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், சிவகாசி என்ற 4 சட்டமன்ற தொகுதிகள் விருதுநகர் மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. 2 மாவட்டங்களில் பரவி உள்ள இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் திமுக கூட்டணியில் இருந்த congress கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இணைந்த சமத்துவ மக்கள் கட்சி அக்கட்சியினுடைய தலைவரான சரத்குமாரின் மனைவியான ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு விருதுநகர் தொகுதியில் இடம் அளிக்கப்பட்டிருந்தது. தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்தது. தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான விஜயகாந்தின் மகனான விஜமபிரபாகர் அவர்கள் அக்கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கூட்டணி 39% வாக்குகளையும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 22% வாக்குகளையும், அதிமுக கூட்டணி 28% வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி 6.17% வாக்குகளையும் பெறும் என கூறப்பட்டுள்ளது. விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரையிலும் அதிமுகவுக்கு கணிசமான செல்வாக்கு ஒரு காலத்தில் இருந்தது. தற்பொழுதைய நிலையில் திமுக அங்கு மிகப்பெரிய செல்வாக்கோடு உள்ளது. ஆளும் கட்சியாகவும் திமுக உள்ளதால் கூட்டணி கட்சியான congress கட்சிக்கு திமுகவினுடைய வாக்கு மட்டும் அல்லாமல் திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக போன்ற கட்சிகளினுடைய வாக்குகளும் கிடைத்துள்ளது. விருதுநகர் தொகுதியில் மூன்றாவது இடத்தில் உள்ள நாயுடு இனத்தவர்களினுடைய வாக்குகளும் கூட அதிமுகவிற்கு கணிசமாக கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் இந்த தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருந்த விஜமபிரபாகர் அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. congress கட்சியின் மாணிக்கம் தாகூர் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் தந்தி டிவி மற்றும் மற்ற ஊடகங்களினுடைய கருத்து கணிப்புகளில் தேமுதிக மற்றும் congress கட்சிக்கு இடையேயான சதவீத வேறுபாடு மிக குறைவாகவே உள்ளது. எப்படி பார்த்தாலும் இங்கு congress கட்சி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது. நன்றி.